வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். ஆஹ் என்னங்க, அன்னைக்கு நான் பாபநாசம் போயிட்டு வரும்போது குறி சொன்னாங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த அம்மா இன்னும் நிறைய சொல்ல சொல்றதுக்கு வந்தாங்க. நான் சொன்னேன், ஏம்மா போதும், நீங்க சொன்ன வரைக்கும் போதும் அப்படின்னு சொன்னோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, லைஃப் வந்து எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல. அதுக்குன்னு அவங்க சொல்றது அப்படியே நடக்க போறது இல்லை. ஆனா சில விஷயங்கள் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்ட்ல என்னன்னா அது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னொரு விஷயம், ஒரு படத்தையே வந்துங்க நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி யாராவது சொன்னாங்கன்னா, இல்ல நீ படம் சொல்லாத, பார்க்கும்போது அது வந்து சஸ்பென்ஸாவே இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். சோ அது மாதிரிதான். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, நம்ம கூட நம்மளோட வாழ்க்கையில பயணிச்சிட்டு இருக்கிற உறவுகள் நிறைய பேர் இருப்பாங்க. யாரை பத்தியுமே நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாதுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதுல வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அவங்கள அவங்க கூட அப்படியே நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்பதான் அவங்களுடைய குணங்கள் என்ன என்னன்னு தானா தெரிய வரும்போது அது நல்லா இருக்கும். ஆனா நம்மளா தெரிஞ்சுக்கணும் எப்போதும் ஆஹ் விருப்பப்பட வேண்டாம். அதை பத்தின சிந்தனை நமக்கு வேண்டாம். ஓகேவாங்க? வாழ்க வளமுடன்.